அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. வருகின்ற பிப்ரவரி 13ஆம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் 27 பூக்கள் வைத்து வழிபட்டால் வாழ்க்கை மாறுமா? நிச்சயமாக மாறும் என்று முழு நம்பிக்கையோடு இந்த பதிவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நம்ம வீடியோவை தான் முதல் முறை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி அப்டேட் தெரிந்து கொள்ள பக்கத்தில் இருக்கும் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி ஆல்லையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களின் நாயகனாக விளங்கும் சக்தி வாய்ந்த சூரியன் ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் ஆகிய ராசிகளில் நுழையும் பொழுது விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஏற்படுகிறது. இந்த நிகழ்வு 3 மாதங்களுக்கு ஒரு முறையும் வருடத்திற்கு 4 முறையும் நிகழ்கிறது. அதாவது வைகாசி முதல் தேதி, ஆவணி முதல் தேதி, கார்த்திகை முதல் தேதி, மாசி முதல் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலமாகும். இந்த காலகட்டங்களில் விஷ்ணு பகவானின் ஆற்றல் பிரபஞ்சத்தில் பரவி காணப்படும். அதனால் இந்த நேரம் புனிதமான காலங்களாக கருதப்படுகிறது. இந்த 2026ஆம் வருடத்தின் முதல் விஷ்ணுபதி புண்ணிய காலம் பிப்ரவரி 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாசி 1 அன்று வருகிறது. புண்ணிய நேரம் பிப்ரவரி 13ஆம் தேதி அதிகாலை 1:30 மணி முதல் காலை 10:30 மணி வரை 9 மணி நேரம் புண்ணிய காலமாகும். இந்த புண்ணிய காலத்தில் மகாவிஷ்ணு மற்றும் தாயாரை வழிபடுவது, அபிஷேக ஆராதனைகள் செய்வது மிகச்சிறந்த பலன்களை தரும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்கவும் பொருளாதார நிலை மேம்படவும் உதவும். பல ஏகாதசி விரதங்களை மேற்கொண்ட பலன்களை தரவல்லது. காலையில் 10:30 மணி வரை விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருப்பதால் காலையில் சீக்கிரமாகவே எழுந்து குளித்து தூய ஆடை அணிந்து சங்கு சக்கரதாரியான பெருமாள் கோவிலுக்கு சென்று கையில் 27 பூக்களை எடுத்துச் செல்ல வேண்டும். எந்த வகை பூக்களாகவும் இருக்கலாம், அல்லது 27 துளசி இலைகளை எடுத்துச் செல்லுங்கள். பெருமாளின் கருவறையை கொடிமரத்தோடு சேர்த்து 27 முறை வலம் வர வேண்டும். அந்த எண்ணிக்கை தவறாமல் இருக்க 27 மலர்களை அல்லது துளசி இலைகளை ஒவ்வொரு சுற்று முடிந்ததும் ஒரு பூவை கொடிமரத்தின் பாதத்தில் வைக்க வேண்டும். பிரதட்சணம் முடிந்ததும் பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் தரிசித்து உங்கள் வேண்டுதல் நிறைவேற பிரார்த்தித்து கொள்ள வேண்டும். 27 முறை வலம் வரும் பொழுது உங்களுக்கு தெரிந்த பெருமாள் நாமங்களை உச்சரிக்கலாம். இல்லாவிடில் நாராயணா நாராயணா என்று சொல்லியபடியே பிரதட்சணம் செய்யலாம். காரியத்தடை விலக ஓம் அனிருத்திரனே நமகா என்றும், நோய் நொடி பிரச்சனைகள் தீர ஓம் அச்சுதாய நமகா, ஓம் அனந்தாய நமகா, ஓம் கேசவாய நமகா என்றும் சொல்லிக்கொண்டே பிரதட்சணம் செய்யலாம். இந்த மந்திரங்களை சொல்ல சிரமப்படுபவர்கள் கோவிந்தா கோவிந்தா என்று நாமத்தை சொல்லியபடியே 27 முறை பிரதட்சணம் செய்து பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வணங்க வேண்டும். பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருகின்ற விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் அனைவரும் பெருமாள் கோவிலுக்கு சென்று 27 முறை கொடிமரத்தை சுற்றி பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபட்டு அனைத்து வளங்களும் பெற வேண்டும் என்று நானும் உங்களுக்காக பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவு பயனுள்ள பதிவாக இருப்பதால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு அற்புதமான பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.